நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். என் பெயர் ஆஷா. நான் மலபாரை சேர்ந்தவள். திங்கட்கிழமை காலை ஆன்லைன் மருத்துவமனை ஆரோக்கிய பூஜையில் கலந்து கொண்ட பிறகு நான் ஆசீர்வதிக்கப்பட்ட எனது உடல்நல அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நான் ஒரு வாரத்திற்கு முன்பு எனது வழக்கமான சோதனைகளை செய்திருந்தேன். எனக்கு சர்க்கரை நோய் உள்ளது. அதற்கு மருந்து மற்றும் இன்சுலின் சாப்பிடுகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் உணவுக்கு முன் மற்றும் உணவுக்கு பின் வரும் அறிக்கை முடிவுகள் எனக்கு எப்போதும் சாதாரண வரம்பிற்குள் வரும். ஆனால் இந்த முறை எனது H B A one C அளவை நான் சோதித்த போது ஒரு மாறுபாடு ஏற்பட்டது. இது இயல்பை விட அதிகமாக எட்டு புள்ளி ஏழு இருந்தது. நான் எனது மருத்துவ அறிக்கையை ஸ்ரீமூர்த்தியின் முன் வைத்து அடுத்த நாள் பரிசோதிக்கும் போது என் முடிவுகள் இயல்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். பூஜையில் மந்திரம் உச்சரிக்கும் போது நான் அபரிமிதமான அமைதியை உணர்ந்தேன். நான் சோமாவை எடுத்துக்கொண்டு சவாசனத்தில் சென்றேன். ஆரோக்கிய பிரதாத்தா வைத்தீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி எனக்குள் ஆற்றலை மீட்டெடுத்து என் முடிவுகளில் மாற்றங்களை ஏற்படுவதை என்னால் அனுபவிக்க முடிந்தது. மறுநாள் புதன்கிழமை நான் சென்று பரிசோதனைக்காக இரத்த மாதிரியை கொடுத்தேன். எனது ரிசல்ட் ஆறு புள்ளி ஆறாக சாதாரணமாக வந்ததை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். நன்றிகள் ஸ்ரீ வைத்தீஸ்வர பரம்ஜோதி. அனந்த கோடி பிரணாம்.